5 ஆண்டுகளுக்கு பின்னர் ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி குறைத்துள்ளதால் வீடு வாகன கடன்களுக்கான வட்டி விகிதமும் குறைய வாய்ப்புள்ளதாக பொருளாதார நிபுணர் gopalakrishnan தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் முத்து நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
ரெப்போ வட்டி விகிதம் 5 ஆண்டுகளுக்கு பிறகு ரிசர்வ் வங்கி குறைத்திருக்கிறது. இது குறித்து பேசுவதற்காக பொருளாதார நிபுணர் gopalakrishnan நம்மளிடம் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். ரெப்போ வட்டி விகிதத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரெப்போ வட்டி விகிதம் என்றால் என்ன? இதனால யாருக்கு பயன்? குறிப்பாக நடுத்தர மக்களுக்கு எந்த மாதிரியான பயன்கள் இருக்குது?
அதாவது ரெப்போ ரேட் அப்படிங்கிறது வந்து ரிசர்வ் வங்கியுடைய கடன், வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி கொடுக்கக்கூடிய கடனின் அளவீடு தான் ரெப்போ ரேட் அப்படிங்கிற அளவீடு. அதை பொறுத்து தான் பொருளாதாரத்தில் வட்டி விகிதத்துடைய ஏற்றமோ இறக்கமோ இருக்கும். அந்த அடிப்படையில் rbi இன்று கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு பிறகு ரெப்போ ரேட் வட்டியை குறைத்திருக்கிறது. இது பல முக்கியமான, இது வந்து இந்த தருணம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது கடந்த வாரம் 10 நாட்கள் முன்பு கடந்த வாரம் நமக்கு பட்ஜெட் வெளியிடப்பட்டது. அந்த பட்ஜெட்டில் வந்து நடுத்தர அந்த சேலரிட் எம்ப்ளாயீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நடுத்தர வர்க்கத்தினருக்கு அந்த பர்சனல் இன்கம் டேக்ஸ் மூலமாக சலுகைகள் வழங்கப்பட்ட பிறகு இந்த ஒரு டபுள் போனஸாக இந்த வட்டி வீதம் குறைக்கப்பட்டிருக்கு. வட்டி வீதம் குறைப்பது அப்படிங்கிறது பல்வேறு தாக்கங்களை பொருளாதாரத்தில் ஏற்படுத்தும். முதல் தாக்கம், மக்கள் வாங்கிய கடன், அந்த வீட்டுக்கடனாக இருக்கட்டும் வேறு எந்த கடனாக இருந்தாலும் அதற்குண்டான அந்த வட்டியிலோ இல்லை தவணையிலையோ மாற்றங்கள் ஏற்படும். உடனடியான தீர்வாக அது அமையும். சில கேசஸில் வந்து தவணைகள் வந்து குறைக்கப்படும், இல்லைன்னா வட்டி வீதமே குறைக்கப்படும். அது வந்து அந்தந்த நிலையை பொறுத்து இருக்குது. அதாவது இந்த பட்ஜெட்டுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மக்களிடம் அதிக பணத்தை கையில் கொடுத்து இந்த பர்சனல் இன்கம் டேக்ஸ் இந்த சலுகைகள் மூலமாக கையில் பணத்தை கொடுத்து அவர்களை செலவு செய்ய தூண்டும் பொழுது அது பொருளாதாரத்துக்கு பல்வேறு துறைகளில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
குறிப்பாக வட்டி விகிதம் குறைஞ்சாலும் கூட அந்த வட்டியை குறைக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ காலதாமதம் ஆகுது? இதே நேரத்தில் வந்து பொருளாதாரத்தில் ஏற்றம் இறக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா?
அதாவது பொருளாதாரத்தை பொறுத்த அளவில் நம்மளுடைய உள்நாட்டு சூழல் ஒரு பக்கம், வெளிநாட்டு சூழல் இரண்டுமே ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகரும். அது எப்பொழுதுமே ஒரு சீராக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கொள்ள முடியாது. அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப கால சூழல், ஏன்னா பொருளாதாரம் வந்து நம்மளுடைய தொழில்துறை வளர்ச்சி, நிறுவனங்களுடைய வளர்ச்சி, எல்லா அக்ரிகல்ச்சர் அதாவது விவசாய வளர்ச்சி எப்படி இருக்குது, எல்லா முக்கிய தூண்களும் பொருளாதாரத்தில் எப்படி வளர்கிறதோ அதை கொண்டு தான் பொருளாதார வளர்ச்சியோ இல்லை வீழ்ச்சியோ ஏற்படும். நீங்கள் கேட்ட இன்னொரு கேள்வி, வட்டி வீதம் குறைக்கப்பட்டாலும் வங்கிகளோ இல்லை நிறுவனங்கள், நிதி நிறுவனங்களோ வட்டி வீதத்தை உடனடியாக குறைப்பை உடனடியாக செயல்படுத்துவதில்லை அப்படிங்கிறது காரணம் என்ன? இந்த வட்டி வீத குறைப்பு அப்படிங்கிறது அந்த பொருளாதாரத்தில் ரெஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு சில காலம் பிடிக்கும். அந்த ரெஃப்ளெக்ஷன் வரும்பொழுது தான் அந்த வங்கிகளோ இல்லை இதர நிதி நிறுவனங்களோ அந்த வட்டி விகிதத்தை மக்களுக்கு பகிர்ந்து அளிப்பார்கள். அந்த குறைக்கப்பட்ட வட்டி விகிதத்தின் பலன்களை சென்று சேர்வதற்கு சில காலம் பிடிக்கும். அது வந்து ஒரு யூஸ்வல் டைம் தான். பட் வட்டி விகிதம் குறைப்பது அப்படிங்கிறது வந்து அரசாங்கமும் சரி, rbi, முக்கியமாக rbi வந்து வங்கிகளுக்கும் நிதி சந்தைக்கும் கொடுக்கக்கூடிய நேரடியான சிக்னல். அதாவது நாங்கள் குறைத்து விட்டோம், அடுத்தது நீங்கள் மக்களுக்கு உண்டான வட்டி விகிதத்தை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறது நேரடியான ஒரு செயல்பாடு தான் இந்த வட்டி விகித குறைப்பு என்பது.
Okay sir. நிச்சயமாக, அதாவது இந்த வட்டி வீதம் குறைப்பு என்பது வரவேற்கத்தக்க ஒன்றாகும். அதே நேரத்தில் இந்த மாதிரி வட்டி வீதம் குறைப்பு என்பது பொருளாதாரத்தில் நம்ம அடுத்தடுத்த பாதைக்கு செல்வதற்கான முதற்கட்ட வாய்ப்பாக அது பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுரேந்தருடன் செய்தியாளர் முத்துக்குமார்.